சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாத்தியாய கமலாநிதயே நமஹ. அற்புதமான மேற்கு சைதாப்பேட்டை ரகுநாதபுரம் பிரசன்ன வெங்கட நரசிம்ம பெருமாள் திருக்கோவிலில் இருந்தபடி புன்னகை ராமாயணத்தின் யுத்த ஸ்பந்தத்தை நாம் அனுபவித்து வருகிறோம். இன்றைய தினம் இருபத்தி நாலாவது ஸ்லோகத்தை நாம் காண உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, அக்னி பிரவேசமாகி சீத்தை அக்னியிலிருந்து தூயவளாக வெளியே வந்து விட்டாள். அவ மீது எந்த தோஷமும் இல்லை என்பது ப்ரூவ் ஆயிடுத்து. அதற்கான காரணமும் ஏற்கனவே சொன்னேன் அல்லவா, ஏன் அக்னி பிரவேசம் பண்ண சொன்னார் என்பதை விரிவா போன எபிசோட்லயே பார்த்துட்டோம். இப்ப அக்னியிலேருந்து சீத்தை வந்துட்டாளாம். அதுக்கப்புறம் எல்லோரும் புஷ்பக விமானத்தில் ஏறி அயோத்தியை நோக்கி பயணிக்கிறார்கள். அந்த புஷ்பக விமானத்தில் இருக்கும்போது Rama வானரர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறான். அதற்கு வானரர்கள் ஒரு பதில் சொல்கிறார்கள். அதை கேட்டு Rama புன்னகை செய்கிறான். அதன் வர்ணனை தான் இந்த இருபத்தி நாலாவது ஸ்லோகம். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு வாங்கோ, முதல்ல ஸ்லோகத்தை சேவிச்சுடுவோம். காட்சி புஷ்பக விமானம். அதிலே Rama, லக்ஷ்மணன், சீதை, சுக்ரீவன், வானரர்கள், விபீஷணன், அவனை சார்ந்த நல்ல அரக்கர்கள் எல்லோரும் இருக்கா. Rama எல்லாரையும் பார்த்து ஒரு கேள்வி கேட்டான். அதுக்கு வானரால் ஒரு பதில் சொன்னா. என்ன? வாருங்கள் ஸ்லோகத்தை அனுபவிப்போம். ஸ்ருத்வா மத்பருஷம் சிதாம் குரு மமே தியாக ஸ்வயம் ஜானகி சௌமித்ரே ஹ்யகரோஸ் ததைவ சகசா நாவாரயத் கோபி மாம் பீத்யா கிம் ஜடதேதி புஷ்பக கதா காலே கபிஹ கஷ்சிதாஹ லங்காதாக கதேதி மந்தம் அவதத் தஸ்மை கிம் ஏதத் ஸ்மிதம் என்பது ஸ்லோகம். என்ன அர்த்தம்னா, ஸ்ருத்வா மத் பருஷம், Rama கடுஞ்சொல் சீதையை பார்த்து பேசினான். ச்சே, உன்னை பார்க்கறதுக்கே எனக்கு பிடிக்கல, நீ வந்து இன்னொருவன் வீட்டில் இருந்திருக்கிறாய், உன்னை அப்படியே நான் ஏத்துக்க மாட்டேன், அதனால உனக்கு எங்க விருப்பமோ அங்கே சென்று விடுங்கிறான். சிதாம் குருமமே தியாக ஸ்வயம் ஜானகி. இதை கேட்டுட்டு சீதை அப்படியே காதை பொத்திண்டு, லக்ஷ்மணா சௌமித்ரே, ஏ சுமித்ரையின் மகனே லக்ஷ்மணா, இப்படி அவர் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு எதுக்கு வாழ்வு, Rama இல்லாமல் சீதைக்கு ஏது வாழ்வு, நீ சிதை மூட்டு, நான் அக்னியில குதிச்சுடுறேன்னு சொல்லி சீதை அக்னியில் குதிக்க தயாரானால், ஹி அகரோஹோ ததைவ சகசா, லக்ஷ்மணனும் என்ன பண்ணிட்டான், சீதை சொன்னபடி கிடு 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 கிடுன்னு அவனும் அக்னியை மூட்டுறான். சீதை தான் கட்டளையிடுறான்னா லக்ஷ்மணனாவது என்ன சொல்லியிருக்கலாம், அண்ணியாரே கொஞ்சம் அவசரப்படாதீங்க, அண்ணா ஏதோ கோபத்துல சொல்லியிருக்கலாம், ஏதாவது சொல்லணுமா இல்லையா? சீதை ஏ லக்ஷ்மணா அக்னி மூட்டுன்னா உடனே லக்ஷ்மணனும் போனா கிடு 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 கிடுன்னு அவனும் அக்னி மூட்டுறான். ஆனா அதுக்குள்ள ஒரு காரணம் உண்டுன்னு ஆச்சாரியர்கள் ரசிப்பார்கள். ஒரு அடியார்ட்ட நாம் அபச்சாரப்பட்டா, அது மகாலட்சுமியே அடியார்கள்ட்ட அபச்சாரப்பட்டா கூட பெருமாள் தண்டிச்சிருவாராம். அந்த மாயமான் பின்னாடி Rama போனப்போ சீத்தை லக்ஷ்மணன்ட்ட சுடுசொல் பேசினா, நீ வேற எண்ணத்துல இங்க இருக்கியா, நீ போகலைன்னா நான் அக்னி பிரவேசம் பண்ணுவேன்னு லக்ஷ்மணனை பார்த்து சொன்னான். அந்த பக்தனாகிய லக்ஷ்மணனை பார்த்து சீதை அந்த வார்த்தை சொன்னதுனாலதான் ராமன் என்ன தண்டனை கொடுத்துட்டான், அந்த லக்ஷ்மணன் கையாலேயே சிதை மூட்டை வச்சு அதுல இறங்குன்ட்டான். அதனால இதை நாம வேற கோணத்துல பாக்குறத விட ஒரு பக்தரிடத்திலே நாம அபச்சாரப்பட்டா அது யாரா இருந்தாலும் பெருமாள் தண்டிப்பார்னு ஒரு கண்ணோட்டம் இருக்கு, அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனாலும் லக்ஷ்மணன் என்ன சொல்லியிருக்கலாம், அண்ணி அவசரப்படாதீங்க, ஏதோ அண்ணன் ஒரு கோபத்துல சொல்றாருன்னா நாம உடனே இப்படி எல்லாம் அவசரப்பட்டு முடிவு இப்படித்தானே சேர்த்து தானே வைக்கணும். இவரும் ததைவகி அகரோஹோ சகசா உடனே என்ன பண்ணார், கிடு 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 கிடுன்னு அவர் அக்னியை மூட்டினார். அது ஆச்சரியம் இல்ல. நாவாரயத் கோபி மாம், இந்த வானரர்கள் இவ்வளவு பேர் இருந்தாங்கல்ல, இத்தனை பேரும் எதற்காக வந்தார்கள்? சீதையை மீட்கத்தானே சண்டை போட வந்தார்கள். வானராலாவது என்ன சொல்லணும், என்ன ராமபிரானே உங்களோட நடவடிக்கையே எங்களுக்கு புரியலையே, நீங்க சீதையை மீட்கிறதுக்காகத்தானே இங்க சண்டைக்கு வந்தீர்கள், வந்து ராவணனை வதம் பண்ணிட்டு சீதையும் நெருப்புல தள்ளிட்டா இது எல்லாமே வீண் போயிடுமே, கேட்டிருக்கணுமா இல்லையா? வானராலும் ஒண்ணுமே கேட்கல. அதனால இப்போ ராமபிரான் வானரர்களை பார்த்து கேட்கறானா, என்னப்பா இது ஒருத்தர் கூட தடுக்கவே இல்லையே, அட்லீஸ்ட் நான் வந்து சுடுசொல் பேசின சீதையை பார்த்து சுத்வா மத் பருஷம், நான் அந்த சுடுசொல் பேசும்போது யாராவது வானராள் வந்து ஏன் இப்படி சுடுசொல் பேசுறீங்க, ஒத்துருமே கேட்கல. சீதை என்ன பண்ணா, சிதாம் குருமமே தியாகஸ்வயம் ஜானகி சௌமித்ரேஹி, ஏ சௌமித்ரி லக்ஷ்மணா சுமித்ரையின் மகனே எனக்கு சிதை மூட்டுன்னா. அப்போ சீதையை யாருமே தடுக்கல. லக்ஷ்மணன் அப்படியே சிதை மூட்டிட்டான். அகரோஹோ ததைவ சகசா, அவன் பண்ண போதும் நாவாரயத் கோபிமாம், அந்த லக்ஷ்மணனை யாரும் தடுக்கல. அதனால ராமன் கேட்கறான் வானராள்கிட்ட, உங்களுக்கெல்லாம் என்னை பார்த்தா அவ்வளவு பயமா இருக்கா, ஒருவேளை என்னை ஏதாவது நடுவுல பேசி தடுத்தா நான் ஏதாவது தண்டிச்சிருவேன் பயந்து விட்டீர்களா? பீத்யா கிம் ஜடதேதி புஷ்பக கதா காலே கபி கஷ்டிதாக, ஏ குரங்குகளே உங்களுக்கெல்லாம் அவ்வளவு பயமா இருக்கா என்னை பார்த்தா, ராமன்னா அவ்வளவு என்ன டெரரான ஆளா, ஏன் நீங்க ஒரு வார்த்தை கூட பேசல, ஏன் தடுக்கவே இல்லை அப்படின்னு கேட்டானோ. அப்போ ஒரே ஒரு குரங்கு அங்கேருந்து அந்த வானர கோட்டி, நிறைய பேர் புஷ்பக விமானத்துல உட்காந்துருக்கா, ஒரே ஒரு குரங்கு ஒரே ஒரு வார்த்தையில பதில் சொன்னதான். ராமர் பேசின டயலாக் ரொம்ப பெருசு, அந்த வானரம் ஒரே வார்த்தையில பதில் சொல்லிட்டான், லங்கா தாக கதா இதி, அவ்வளவுதான். லங்கா தாக கதா. லங்கா தாக கதானா என்ன? லங்கானா இலங்கை, தாகனா தகனம் எரித்தல், கதானா வரலாறு. லங்கா தாக கதானா இலங்கை எரித்த வரலாறு, அவ்வளவுதான் உட்காந்துருப்பான். அது என்ன இலங்கை எரித்த வரலாறுனா, இந்த ஹனுமான் வால்ல ராவணன் நெருப்பு வச்சான். நெருப்பு வச்சது எதுக்குன்னா ஹனுமானை எரிக்கணும்னு. ஆனா ஹனுமான் வால்ல வச்ச நெருப்பு ஹனுமான் வாலை மட்டும் எரிக்கல, இலங்கையை முழுக்க எரிச்சுது. அது எப்படி அவர் வால்ல தானே நெருப்பு வச்சார், அவர் வால் எரியணுமேனா சீதோபவ ஹனுமதகான்னு சீத்தை ஆசீர்வாதம் பண்ணா, அந்த சீத்தை பண்ண ஆசீர்வாதத்தினால ஹனுமானுடைய வால்ல மூட்டி அந்த நெருப்பு இருக்கே அவருக்கு வெட்டி வேற கரைச்சு பூசின போல குளு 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 குளுன்னு இருந்துட்டான்.
அது ஆச்சரியம் இல்லப்பா, மொத்த இலங்கையும் ஹனுமான் எரிச்சாரோ இல்லையோ, அந்த இலங்கையெல்லாம் எரிச்ச நெருப்பு அசோகவனத்தை மட்டும் எரிக்கல. ஜம்முன்னு அசோகவனத்துல சீத்தை உட்கார்ந்துருக்கா, அத்தனை மரங்கள் இருக்கு, ஒரு மரத்தில் கூட நெருப்பு பற்றி கொள்ளவில்லை. அசோகவனம் தவிர, விபீஷணன் மாளிகை தவிர இலங்கையில மற்ற இடங்கள் மட்டும் எரிஞ்சுதான். ஏன்? சீதையின் கற்பு என்ற நெருப்பு அந்த நெருப்பையே சுட்டுடும். இந்த கதை எங்களுக்கு தெரியும்னு தான் அந்த வானரம். அதனால நீ என்னதான் சீதையை அக்னி பிரவேசம் பண்ண சொன்னாலும் இது பெருமாளும் தாயாரும் சேர்ந்து நடக்கும் லீலைன்னு எங்களுக்கு புரிஞ்சு போச்சு. இந்த அக்னியால சீதையை சுட முடியுமா? ஹனுமானிவாலில் மூட்டிய அக்னி ஹனுமான சுடாம இருந்ததுக்கே சீதை தான் காரணம். இலங்கை முழுக்க எரிந்த நெருப்பு அசோகவனத்தில் எரியாம இருந்ததுக்கு சீதை தான் காரணம். அந்த சீத்தை அக்னியில எரியறா இறங்குறான்னா சீதையின் கற்புங்கிற நெருப்பு வேணா அக்னியை சுடுமே ஒழிய அந்த அக்னியால் சீதையை சுட முடியாது. அதைத்தான் அந்த குரங்கு என்ன பண்ணிட்டான், லங்கா தாக கதா, இலங்கை எரித்த வரலாறு கை கூப்பி சொல்லிட்டு உட்கார்ந்துருத்தான். இதை கேட்டதும் Rama வியந்து போயிட்டானா. நம்ம வானரம்னு நினைச்சுட்டு இருக்கோம், அவள்லாம் தெளிவாதான் இருக்கா, மனிதர்களுக்கு தான் சந்தேகம் வருது, வானரால் தெளிவாதான் இருக்கான்னு அந்த குரங்கு பேசிய மந்தம் அவதத், அந்த மெல்லிய வார்த்தை, ஒத்த வார்த்தை தான், எவ்வளவு அர்த்தம் பொதிந்த வார்த்தை, அந்த குரங்கு அழகா சொல்லிடுத்தே. அதை கேட்டுட்டு தஸ்மைக்குமே தத்ஸ்மிதம், அந்த குரங்கை பார்த்துத்தானே Rama நீ புன்னகை செய்தாய், அதைத்தான் நாங்களும் காண வேண்டும் என்பதற்காக நீ வடுவூரில் காட்டுகிறாயா என்று தெரிவிக்கிறார் வெல்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தின் கருத்து, சீதையை அக்னி பிரவேசம் பண்ண சொல்ல போது ஐயோ சீதைக்கு ஆபத்து வருமே என்று அஞ்சி ஏன் எந்த குரங்குமே தடுக்கலன்னு Rama கேட்டான். ஒரு குரங்கு அழகா எழுந்துனது, இலங்கை எரித்த வரலாறு எங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு உட்கார்ந்தது. அந்த குரங்கின் ஞானத்தை எண்ணி Rama புன்னகை செய்தான். அப்போ மூணு விஷயம் இங்கே புன்னகைக்கான காரணம், அந்த குரங்கு வானரம் எவ்வளவு தெளிவா இருக்குன்னு அந்த ஞானத்தை பார்த்து பகவான் புன்னகை செய்தான். ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி தத்துவம் என்ன அப்படின்னா, தாயாரெல்லாம் எந்த நெருப்பும் சுடாது, அது பெருமாளையும் தாயாரையும் எந்த நெருப்பும் சுடாது, அவர்கள்தான் நெருப்புக்கே ஒளியும் வெப்பமும் தந்தவர்கள். இதை உபனிஷத் சொல்றது. தமேவ பாந்தம் அனுபாதி சர்வம் தஸ்ய பாசா சர்வமிதம் விபாதி. நாம என்ன சொல்றோம், ஒளி நமக்கு ஒரு தீபம் ஒளி தருகிறது, இதெல்லாம் சொல்றோம். ஆனா சூரியன் உதித்து விட்டால் இந்த தீபம் எல்லாம் பகல் விளக்கு போல ஆயிடுறது, சூரிய ஒளி தான் பிரகாசிக்கிறது. ஆனா நாராயணன் ஒளி வீச ஆரம்பிச்சான்னா பகலோன் பகல் விளக்கு ஆயிடுவானா, சூரியனே பகல் விளக்கு போல ஆயிடுவான், மங்கி போயிடுவான். ஏன்னா சூரியனுக்கே ஒளி கொடுத்தவன் பகவான், அதுபோல நெருப்புக்கே அந்த சுடும் தன்மையை கொடுத்தவன் பகவான். அதனால பெருமாள் தாயாரை இது எதுவும் பாதிக்காதுங்கிறது இந்த புன்னகை நமக்கு உணர்த்துற செய்தி. மூன்று, இதை அனுபவிக்கக்கூடிய அடியார்களுக்கெல்லாம் என்ன பலன்னா, நமக்கும் வாழ்க்கையில இந்த தீ போல் சுடக்கூடிய கஷ்டங்கள்னு நிறைய வரும். சொல்லுவான் வாழ்க்கையில ஒன்னு ஆரம்பிச்சேன்ப்பா, பிசினஸ் ஆரம்பிச்சேன், சூடு போட்டுட்டேம்போம். வாழ்க்கையில இந்த சூடு போல பல கஷ்டங்கள்லாம் வருது இல்லையா, அந்த சூடெல்லாம் இல்லாமல் வாழ்க்கை குழு குழுன்னு ஒளிமயமான எதிர்காலம் நமக்கு அமைவதற்கு வாங்கோ இந்த ஸ்லோகத்தை சேவித்து சீதாராமர்களை நாமும் வழிபடுவோம். ஸ்ருத்வா மத்பருஷம் சிதாம் குருமமே தியாகஸ்வயம் ஜானகி சௌமித்ரே ஹி அகரோஸ் ததைவ சகசா நாவாரயத் கோபி மாம் பீத்யா கிம் ஜடதேதி புஷ்பக கதா காலே கபிஹ் கஷ்சிதாக லங்காதாக கதேதி மந்தம் அவதத் தஸ்மை கிமேதத் ஸ்மிதம் என்று சொல்வோம். வாழ்க்கையிலே கஷ்டங்களாகிய சூடு இல்லாமல், அந்த வெப்பங்கள் இல்லாமல் நாம் குழுகுழுன்னு நிம்மதியான வாழ்க்கை வாழ சீதாராமர்கள் அருள் புரிவார்கள். நன்றி, வணக்கம்.